நாங்க போகும்போது நாங்கெல்லாம் போறோம்ல, அங்க இதை எடுத்துக்கிட்டு தான் போறோம். அவன் வந்து என்ன கேட்பான், இப்ப கனடா அமெரிக்கானா நீ எங்க போய் தங்குவ, அப்பனா அங்க இருக்கிற ஒருத்தருடைய கடிதம் வரணும் நமக்கு, ஸ்பான்சர்னு சொல்லுவோம், அங்க இருந்து கடிதம் வரணும். அந்த கடிதம் நீ எங்க போய் தங்குவ, எவ்வளவு நாள் தங்குவ, எதுக்காக வர்ற, நிறைய விவரங்களை கொடுத்தாதான் உங்களுக்கு உள்நுழைவு அனுமதி கொடுப்பான். அது மாதிரி நீ என்ன வேலைக்கு வந்திருக்க, எவ்வளவு நாள் நீங்க தங்குவ, எங்க தங்குவ, அப்ப அதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும். இப்ப நீங்க அந்த தங்கச்சியை வன்புணர்வு செய்து கொலை செய்ததுனால ஒரு பகுதியில கேக்குறீங்க, நான் தமிழ்நாடு முழுமைக்கு எடுங்கிறேன். சுழற்சி முறையில் வரட்டும், இவர் வர்றாரு 6 மாசம் அந்த வேலை செய்து போட்டும், வேற ஆள் வரட்டும், இல்லைன்னா இவனுக்கு குடியுரிமை கொடுக்குற, குடும்ப அட்டை கொடுக்குற, வாக்காளர் உரிமையை கொடுத்துடுற. அப்ப என்னன்னா இங்கே தங்கிடுவான். இங்க தங்குனான்னா 1.5 கோடி பேரு, என்னுடைய அரசியல் அதிகாரம் அவன்கிட்ட போயிரும், அப்ப நான் அடிமையாயிருவேன். இப்படிதான் இலங்கையில் நடந்தது, இங்க நடக்க போகுது, இங்க நடக்க போகுது. அதனாலதான் நீங்க இந்த inner line permit ஐ நீங்க எடுங்க, அந்த நுழைவு அனுமதியை நீங்க கொடுங்க, அதை கொண்டு வாங்குங்கிற. அது ராமேஸ்வரத்துல இந்த வன்புணர்வு பண்ணி நம்ம தங்கச்சியை கொலை செஞ்சிட்டதுனால அதை செய்றீங்க. அதே நாடு முழுமைக்கு அமலாக்கம் செய்ய முடியலன்னு கேட்கிறேன், அது செய்யணுங்கிற.